பசங்களா படிச்சுட்டு தானே இருக்கீங்க?
ஆமா டீச்சர்,
உலகின் பெரிய பாலைவனம் எது? சஹாரா.
அங்க பாருங்கடி, இங்கிலீஷும் பிடியும் நின்னு பேசிட்டு இருக்கு.
ஐயோ, நான் வேற இன்னைக்கு பார்த்து தலையை விரிச்சு போட்டுட்டு வந்துட்டேன். டீச்சர்கிட்ட பந்தா கட்டதுக்குனே வந்து சீனை போடுவாளா பிடி. ஐயோ, நான் வேற நெயில் வெட்டாம வந்துட்டேனே. கையை புக்குக்கு கீழே வச்சுக்கோ, அப்படி இல்லைன்னா அவ வரதுக்கு முன்னா நெயிலை கடிச்சு எடுத்துரு.
மேம், இன்னைக்கு லஞ்ச் முடிஞ்சதும் எல்லா ஸ்டாஃபையும் மீட்டிங் ஹால் வர சொல்லியிருக்காங்க. கிளாஸ் லீடர்கிட்ட கிளாஸை பார்த்துக்க சொல்லிட்டு வந்துருங்க மேம்.
என்ன திடீர்னு ஸ்டாஃப் மீட்டிங்?
ஸ்கூல் டே பற்றி பேசுகிறதுக்கு நினைக்கிறேன், கரெக்டாக தெரியலை.
ஏ ஜாலிடி ஜாலிடி, ஸ்கூல் டே வரப்போதான்.
சரி மேம், தமிழ் மேம் கிட்டையும் சொல்லிட்டு வந்துடுறேன், நீங்கள் வந்துடுங்க.
Good morning teacher.
Good morning, good morning. எம்மா கண்ணகி, என்ன தலையை விரிச்சு போட்டு வந்திருக்க?
டீச்சர், ஒரே தலைவலி டீச்சர், அதான் டீச்சர் தலை கட்ட முடியல, அதான் விரிச்சு போட்டுட்டு வந்தேன்.
அம்மா, உன்கிட்ட தானே நான் பேசிட்டு இருக்கேன், இருந்து பதில் சொல்லிட்டு இருக்க, எலும்பி நில்லு. அம்மா, நீ என்ன கன்னத்துலலாம் ஒரு மாதிரி அள்ளி பூசிட்டு வந்திருக்க? ஸ்கூலுக்கு வர மாதிரியே வந்திருக்கே நீ, எங்கேயோ ஆட்டம் ஆடுறதுக்கு வந்த மாதிரி வந்திருக்கேன்.
டீச்சர், எங்க மாமாக்கு கல்யாணம் டீச்சர். நேற்று கல்யாண வீட்டுக்கு போகும்போது போட்டது டீச்சர், அழியவே மாட்டேன்ட்டு அப்படியே வந்துட்டேன் டீச்சர்.
உனக்கு என்ன உச்சியெல்லாம் ஒரு படியே சைடாக போயிருக்கு, கிளிப்பெல்லாம் குத்தக்கூடாதுன்னு தெரியாதா?
டீச்சர், எங்க அம்மா வீட்டில் இல்லை டீச்சர், எனக்கு தலை வார தெரியாது டீச்சர். நான் தான் டீச்சர் சும்மா இழைச்சிட்டு வந்தேன், அதான் டீச்சர் இப்படி இருக்கு.
முதல்ல நல்லா ஒழுக்கத்தை கற்றுக்கோங்க, ஸ்கூலுக்கு எப்படி வரணுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. உங்களெல்லாம் பார்த்தா என்ன ஸ்கூலுக்கு வர மாதிரியா இருக்கு, எங்கேயோ நாடகம் நடிக்க போகிற மாதிரிலாம் இருக்கு.
சரி அழாதீங்கடி, இப்ப போயிருவா. ஏதோ என்ன மட்டும் விட்டு வச்சிருக்கா.
ஆமா, நீ என்ன ரெட்டை ஜடை போட்டிருக்க, அதை மடக்கி வைக்கணும்னு தெரியாதா? முடி என்ன நீட்டமாக தானே இருக்கு.
டீச்சர், ரிப்பன் தொலைஞ்சு போச்சு டீச்சர், ஒரு ரிப்பன் தான் டீச்சர் உண்டு, அதான் டீச்சர் மடக்கி போடல.
எது கேட்டாலும் ஒரு பதிலை வச்சுட்டு சுத்துங்க.
என்ன ஒரு சத்தமா இல்லை, என்ன என்னாச்சு, ஏன் எல்லாரும் அழுதுட்டு இருக்கீங்க? இல்லை டீச்சர், பிடி டீச்சர் இப்போ தான் வந்தாங்க. எல்லாரும் நாங்கள் தலையை எப்படி போட்டிருக்கோம், மேக்கப் போட்டிருக்கோம்னு சொல்லி திட்டிட்டு போயிட்டாங்க. ஆமா, பின்ன இப்படி வந்தா அப்படிதான் சொல்லுவாங்க. போய் பெர்மிஷன் கேட்டுட்டு வந்து உட்கார்ந்து படிங்க.
இந்த தமிழை பத்தியா என்ன சொல்லிட்டு போறா நீ? அவ ஒரு நாளாவது சாரி ஒழுங்கா கட்டியிருப்பாள? என்னைக்கும் வயிறை காட்டிட்டு தான் வருவா. அவ நம்மள குறை சொல்லிட்டு போறா.
ஆமா, அது ஒத்தைக்கு அப்புறம் நம்ம இங்கிலீஷ் எப்படி வருது? நல்லா தலையை விரிச்சு போட்டுட்டு ஷாம்பை போட்டு பரத்திக்கிட்டு வருது. அதெல்லாம் எவாலும் பார்க்க மாட்டாத, பிடிக்கு கண்ணே தெரியாது, நம்மளே தான் புரிய வச்சுட்டு இருப்பா. கொஞ்சோண்டு ரோஸ் பவுடர் போட்டதுக்கு என்ன நாடகம் நடிக்க போறியான்னு கேட்கா. சரி சரி, இனி படிப்போம். இது வேற கேட்டுட்டுனா வேற அதுக்கு வேற நாய் மாதிரி வந்து நிப்பாளுவ. ஆமா, நின்றுக்கிட்டே படிப்போம். இனி அவ மூஞ்சில போய் முழிக்க போனா நீட்டுவா, அங்க வாங்க இங்க வாங்கன்னு சொல்லிட்டு.
பழைய கற்கால மனிதன் எதனால் ஆன உடையை அணிந்தான்?
அணிந்தான்.
இலை மரப்பட்டைகள்.